இது என்னோட அஞ்சாவது வாட்டி நான் இங்க வந்துட்டு இருக்கேன் மீனாட்சி அம்மா கோவில். உங்களுக்கு யாருக்கும் தெரியாது நான் எப்போ வந்து எப்போ போயிட்டு இருக்கோம். நான் எப்பவுமே அப்படிதான் பிளான் பண்றேன், யாருக்கும் தெரியாது. நான் சென்னையில கூட இஸ்கான் கோவில்ல போயிட்டு வரோம், நான் திருப்பதி போயிட்டு வரோம். அதிக ஆளுக்கு நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு பிரைவேட் விசிட் இருக்கும், ஒரு ஸ்பிரிச்சுவல் ட்ரிப் ட்ரிப் இருக்கும், ஃபேமிலி சேர்ந்து இருக்கும், யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இங்கே கூட அப்படிதான் பிளான் பண்ணி வந்துட்டு இருக்க காலையில. அண்ட் எப்படிதான் நான் போயிட்டு தர்ஷன் பண்ணணும் அந்த மனசுல அந்த என்ன சொல்ல இன்டென்ஷன் தான் இருக்கு காலையில கூட. ஸோ அவ்வளோதான். அப்புறம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் என்ன என்னாச்சு. அண்ட் என் சார்பாக இவர் தான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கோம். அந்த டைம்ல அவருக்கு அப்புறம் இன்னொரு ரெண்டு ஆமா ரெண்டு மாதாஜி அவருக்கு ரொம்ப ரூடா பேசியாச்சு.
மாதா இருக்காங்க.
அவங்க என் முகத்துல அவருக்கு சொல்ல முடியல. அப்புறம் பன்னெண்டு பதினெண்டு என்ன சொல்ற பதினஞ்சு நிமிஷம் அப்புறம் என் பக்கத்துல வந்து அந்த மாதாஜி எனக்கு ஜஸ்ட் கேட்டாச்சு, மேம் நீங்க முஸ்லீமா ஹிந்துவா? நான் சொன்னேன் நான் ஹிந்து. ஏன்? இல்ல இல்ல கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கு அப்படி, அவ்வளவுதான். அப்புறம் மறுபடியும் நான் பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், என்ன போயிட்டு இருக்கு. அப்புறம் நான் ஐயோ இருபது இருபத்தி அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, இப்போ இவ்வளோ வெயிட் பண்ண முடியும். அப்புறம் தான் என் ஹஸ்பண்ட் போய் பேசியாச்சு அங்க.
மேம், இப்போ ஃபைனலா உங்களை நீங்க சாமி கும்பிட்டீங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது ப்ரெஷர் கொடுத்தாங்க?
ஆமா ஆமா அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் அங்கே இருக்க போலீஸ் ஸ்டாஃப் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்றேன்.
அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
ரெண்டு ரொம்ப ஆமா அங்கே I S team, அப்புறம் ரெண்டு லேடி போலீஸ், அவருக்கு நான் நன்றி சொல்றேன்.
I S team.
அவங்க தனம் அக்கா எல்லாம், ஏன்னா அவங்க அப்புறம் எனக்கு கூட்டிட்டு உள்ளே போய் ஃபுல்லா நல்லா தர்ஷன்
இந்த சார் வந்துட்டு கூட்டு போய் தரிசனம் எல்லாம் பண்ண வச்சு
பண்ண வச்சு அந்த தர்ஷனம் எல்லாம் பண்ண வச்சு அப்புறம் safe return our she made sure we have safe return. அவ்வளோதான்.
Thank you thank you ma'am, thank you ma'am.
நன்றி நன்றி.
Same இதே மாதிரி செலிபிரிட்டிஸ்க்கு வேற கோயில்கள்.
இல்ல, நீங்க பாதிக்கப்பட்ட மாதிரி வேற யாரும் பாதிக்கப்படக்கூடாது, என்ன ரிக்வெஸ்ட் வைக்கிறீங்க?
Please please take a humble request that uh, take care of all the people, because whoever comes, they cannot come with all the certificates.
N ஆமா ஆம், இந்த மாதிரி இன்சிடென்ட் மறுபடி ஆகக்கூடாது. அதுதான் அங்கே இருக்க எல்லாம் பெரிய ஆபீசர்ஸ்க்கு, ஆமா எல்லாம் அதிகாரிக்கு எல்லாருக்கும்
அண்ணா இரு, அவரை கொஞ்சம். அண்ணா, ஒரு நிமிஷம் இருங்க அண்ணா.
எல்லாம் அதிகாரிக்கு அதுதான் என்னோட ரிக்வெஸ்ட். இது அம்மனோட கோவில், எல்லாம் அம்மனோட தர்ஷனுக்காக வந்துட்டு இருக்கோம், எல்லாம் டிவோட்டிஸ். ஸோ நீங்க பத்திரமா எல்லாருக்கும் பாத்துக்கோங்க. அதுதான் என்னோட மெயின் மெசேஜ் எல்லாம்காக.
இல்ல, ஹம்பிளா ரிசீவ் பண்ணி நல்ல, ஏன்னா வெளிநாட்டுல இருந்து கூட நிறைய பேர் வருவாங்க மதுரை மீனாட்சி அம்மன் பாக்குறதுக்காக.
ஹம்பலா ரிசீவ் பண்ணி
அவங்களெல்லாம் நிறைய பேர் நான் இந்துஸ் தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஃபீட்பேக், இந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தோம்னா அது நல்லா இருக்காது. It it reflects on whole entire தமிழ்நாடோட, தமிழ்நாட்டுல இப்படி இன்னைக்கு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இட்டலி போய், ஜப்பான் போய், கொரியா போய் பேசுவாங்க.
நம்ம என்டையர் தமிழ்நாடு தமிழ்நாடு கலாச்சாரத்தும்
அப்படியெல்லாம் நமக்கு வேணாம். நம்ம வந்து நல்ல கலாச்சாரத்துல இருக்கோம், எல்லாமே நம்ம ப்ராப்பரா இருக்கும்.
அவ்வளோதான், that's it. ஸோ நன்றி.
ஜஸ்ட் அந்த பிளேஸ்ல ஒரு நல்ல தகுதியான ஆள் இருந்தா போதும்.
இன்னைக்கு கிருஷ்ண.